கிளிநொச்சி மகாவித்தியாலயத்திற்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் காணி ஸ்ரீலங்கா ராணுவத்தால் அபகரிக்கப்பட்டு தொடர்ந்தும் விடுவிக்கப்படாதுள்ளது. கிளிநொச்சி நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான இந்த காணி கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாடசாலையில் நிலவிய இட நெருக்கடியை கருத்தில் கொண்டு கிளிநொச்சி மகாவித்தியாலயத்திற்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த காணியில் யுனிசெஃப் நிறுவனத்தின் அனுசரணையுடன் இரண்டு மாடி கட்டடத்திற்கான அடிக்கல்லும் நாட்டப்பட்டிருந்தது. எனினும் நாட்டில் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக குறித்த கட்டுமான பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. இதனையடுத்து கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மக்கள் கட்டங்கட்டமாக கிளிநொச்சியில் மீள்குடியமர்த்தப்பட்ட போதிலும் பாடசாலைக்கு ஒதுக்கப்பட்ட காணியை கையகப்படுத்தி வைத்துள்ள ஸ்ரீலங்கா ராணுவம் அந்த காணியை விடுவிக்க மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மாணவர்கள் கல்வி கற்று வரும் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் பல்வேறு இட நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளன. இதனையடுத்து குறித்த காணியை விடுவிக்குமாறு ஸ்ரீலங்கா ராணுவத்திடம் பல தடவைகள் கோரிக்கை விடுத்த போதும் இதுவரை காணி விடுவிக்கப்படவில்லை. இந்த நிலையிலேயே குறித்த காணியை விடுவித்து தருமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நேற்றைய தினம் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்திற்கு நேரில் சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் பாடசாலையில் நிலவும் நெருக்கடிகள் தொடர்பில் கேட்டறிந்ததுடன் ராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்ட காணியையும் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்.
அந்த வகையில் நாங்கள் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு அதை எழுத்து மூலமாக நீங்கள் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கும் மற்றும் தந்தால் அது நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதிகம் சுணக்கம் இல்லாமல் அதை விரைவில் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் முயற்சிப்போம். எமது பிள்ளைகள் கல்வியில் முன்னேற வேண்டியது அத்தியாவசியம். நாங்கள் கடந்த பல வருடங்களாக, ஏறத்தாழ இருபத்தைந்து முப்பது வருடங்களாக கல்வியில் ஒரு பின்னடைவை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். அதன் காரணமாக நாங்கள் பல துறைகளில் பல இடங்களில் எமது மக்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இவை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். இவை நிவர்த்தி செய்யப்படுவதாக இருந்தால் எங்களது எமது மாணவர்கள் மாணவிகள் கல்வியில் முன்னேற வேண்டும். அதனுடைய கல்விக்கு நாங்கள் அதிமுக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அத்தியாவசியம் என்று நான் கருதுகின்றேன்.
இதேவேளை கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வடமாகாணத்தில் நான்காவது அதிகூடிய மாணவர்களை கொண்ட இந்த பாடசாலைக்கு இதுவரை நிரந்தர விளையாட்டு மைதானம் கூட இல்லை என்று பாடசாலையின் அதிபர் ஜெயந்தி தனபாலசிங்கம் தெரிவிக்கின்றார்.
நாங்கள் அந்த பாடசாலையை கட்டுவதற்கு அனுமதி கேட்டபோது நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய அனுமதியுடன் யுனிசெஃப் நிறுவனம் இருமாடி கட்டிடத்தை எங்களுக்கு தந்துதவி அந்த இருமாடி கட்டிட வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையிலே மூன்று கட்டிடம் இருமாடி கட்டிடம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையிலே இடப்பெயர்வு ஏற்பட்டு நாங்கள் எல்லோரும் சின்னாபின்னமாக ஓடிவிட்டோம். மீண்டும் நாங்கள் வந்தபோது இடப்பிரச்சனை காரணமாகவும் இந்த பாடசாலை சின்னாபின்னமாக்கப்பட்டிருந்ததும் எல்லோரும் அறிந்ததே. நாங்கள் இந்த பாடசாலையினுடைய இடப்பற்றாக்குறை காரணமாக அயலுள்ள அந்த இராணுவ முகாமை கேட்டு எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நாங்கள் அறிக்கை சமர்ப்பித்திருந்தோம். அந்த வகையிலே அங்கே இராணுவத்தினுடைய அதிகாரி அவர்கள் உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கும் இடத்து உங்களுக்கு நாங்கள் இந்த இடத்தை விட்டு தருவோம் என்று எங்களுக்கு உறுதி கூறியிருந்தார். ஆனால் எங்களுக்கு அந்த ஆவணங்களை இப்பொழுது சமர்ப்பிக்க முடியவில்லை. இடப்பெயர்வு காரணங்களிலே அந்த நீர்ப்பாசன திணைக்களத்தாலே எங்களுக்கு தரப்பட்ட அந்த ஒப்புதல் கடிதம் எங்களிடம் இல்லை. யுனிசெஃப் நிறுவனத்திலும் நாங்கள் தீர விசாரித்து அறிந்த போது தங்களிடமும் அந்த ஆவணங்கள் எதுவுமே இல்லை என்று கூறியதற்கிணங்க எங்களிடம் அடையாளத்தை அல்லது எங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த விடயத்தை எங்களால் சமர்ப்பிக்க முடியவில்லை. எனவே இந்த கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மாணவர்கள் ஆரம்ப கல்வி பிரிவில் இருக்கின்றார்கள். அந்த பாடசாலையை தனியாக நடத்துவதற்கு உங்கள் மூலம் எங்களுக்கு ஒரு அனுமதியை பெற்று அந்த பாடசாலையை அங்காலே நடாத்துவதற்கு நீங்கள் எங்களுக்கு அனுமதி பெற்றுத் தர வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.